ஒண்ணுமே சாரம் சாரம் வேற ஒன்றுமே அவர்த்த ஒன்றும் தருவேன். அதால இங்க கஸ்டமருக்கு கொடுத்துக்கலாம் ஆயிட்டு.
இன்னைக்கு எனக்கும் கோல் வந்து
அப்ப அதுக்கப்புறம் ஜெனியை கொண்டு அங்க வச்சு ஸ்டார்ட் பண்ணி தான் சாரத்தை கொண்டு வரோம். எப்படி அலாம் எங்க என்ன அலாம் கொஞ்சம் என்ன மஜா?
கொஞ்சம் பய பயந்து வரீங்க.
இல்ல ஒரு பயம் பயப்படுறதே இல்ல. மாஷா இல்ல, நாம அலா பரக்கத்தா நம்மளோட கஸ்டமர் இருக்க மாட்டோம். பர இந்த பாருங்க, இப்பதான் பெக்கிங் உடைக்கிறாங்க, புரியுதானே? இப்படி
கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட கேமராமேன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்னு கொடுங்க.
எப்படின்னாலும் ஃப்ரெஷ்ஷா இப்படி கொடுக்கணும். அலாம் கொடுத்து இது என்ன செய்யணும்டா, இதுல விலை எவ்வளவு தெரியும் தானே?
ரைட்.
இந்த பிராண்ட் என்னண்டு, இது ரீபோண்டு பிராண்ட் உண்டு. நாம இதை நாம இன்ஷா அல்லாஹ் கொடுக்கோம். எவ்வளவுக்கு? ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுப்போம். சைஸ் எல்லாம் சரியா எடுத்துக்கங்க, சைஸ் எல்லாம் பார்த்து எடுங்க. ரைட், அலா எடுங்க.
வெள்ளை டைமில் வெள்ளத்துக்கு ரெண்டு ஹைக்கிறாப்பில் இப்போ நெஞ்சுக்கு வெள்ளம் போயிருக்க மாதிரி அப்படி தான். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நிறைய பேர் என்னை கால் பண்ணீங்க, இந்த ஐட்டமெல்லாம் முடிகிற மாதிரி இருக்குது அப்படி இப்படி எல்லாம். என்ன சொன்னால் வீடியோ வந்து நார்மலாக ஒரு நாளைக்கு நம்மளோட வீடியோ ஒரு ஒரு லிமிட்டில் தான் ரீச் ஆகும். இந்த வீடியோ வந்து ஓஹோ ஆஹோன்னு போனதுனால வந்து காலையிலேயே எனக்கு பத்து நாற்பத்தஞ்சு கோல் அடிச்சிருந்தாங்க கடை திறக்கல் அப்படின்னு சொல்லி. என்ன பிரச்சனைண்டா, இங்கே வேலை செய்கிறது மனுஷன் மனுஷன் தான் சரியா. அவங்க காலையில் வந்து ஆறு மணிக்கு தான் போயிருக்காங்க வியாபாரத்தை முடிச்சுட்டு. அப்போ அதுக்கு பிறகு வந்து திரும்ப ஒன்பது மணிக்கு திறக்க சொல்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அது பப்பா அப்படி இருந்தாலும் வந்து பதினோரு மணிக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, திறந்துருக்காங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நிறைய ஐட்டம் வந்து இல்லாத மாதிரியெல்லாம் காய்ச்சிருந்தீங்க. ஆனால் அது என்ன பிரச்சனைண்டா, எக்கச்சக்கமான பேர் வந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு என்ன செஞ்சிருக்காங்க, வந்திருக்காங்க. நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் வந்து நூறு பீஸ் ஐம்பது பீஸ்ன்னு சொல்லி எல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்க வந்து டிஷர்ட்டை பிரிக்கும் போது எப்படி அந்த வீடியோ அந்த டிஷர்ட்டை வந்து அள்ளினாங்க அப்படின்னு சொல்லி. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சாரணையும் பார்த்தீங்கன்னா அந்த சாரணை பிரித்து கொடுக்கக்குள்ள வந்து அதை பிரிச்சது மட்டும் தான் தாமதம், அந்த சாரணை எப்படி போணுச்சுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் இந்த இடத்துல நடக்கிற ஒரு லைவான விஷயம். அதை உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்றதுக்கான தான் இந்த இடத்துக்கு நான் வந்திருந்தேன். நீங்கள் எனக்கு கோல் எடுத்திருந்தீங்க நிறைய பேர், நீங்கள் போட்ட வீடியோவில் ப்ரோ அது இல்லை இது இல்லை அப்படின்லாம். அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஆறு மணி மட்டும் வந்து இந்த இவங்களோட ஏசி அவ்வளோ அவ்வளோ ஃப்ளோர்லையும் போட்டதுனால அந்த இது வந்து பவர் கட்டாக இருந்துச்சு. நானே வந்து பயந்து வைத்தேன், லைட் எங்காலில் உண்டு எங்காலில் உள்ள போறியா இல்லையான்னு சரியான க்ரௌடாக இருந்துச்சு. அப்படி தான் நிலைமை இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த பார்சலை பிரித்தா அடுத்த ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த பார்சல் ஒன்றுமே மிஞ்சது இல்லை. அப்படி இருக்கக்குள்ள என்னால் கேரண்டி பண்ண இயலாது எத்தனை மணி வரைக்கும் தரலாம் அப்படின்னு சொல்லி. தகவலை தரலாம், கிடைச்சா லக்கில் இருந்தால் கிடைக்கும். தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். இந்த நிலைமையை பாருங்கள், வெள்ளம் தலைக்கு மேலே போயிட்டு இருக்குது.
அஞ்சு டபுள் சைவர் இதான் பேர். இன்னும் இது கூட ரெண்டு பிராண்ட் வரும். இதுல தம்பிமார் சரிதானே? சும்மா அஞ்சூறு ரூபா, சும்மா ஒரு புதினம், அவ்வளவுதான், வேற ஒன்றுமே இல்லை. நரி இவரும் அது சரியா நிர்ணயிக்கிறாள். ஒரு அவருக்கு எங்களோட ஸ்டாஃப் ஸ்டோருக்கு போறது கரண்ட் ப்ராப்ளத்தால போகாம விட்டாங்க. அவ்வளவு தூரம் இருந்து வந்து யார் என்ன பிரச்சனை அவரை கூட்டி போய் ஸ்டோர்லாம் காட்டினேன். உண்மைக்கு ஓமாண்டியான்னு கேளுங்க, கொஞ்சம் கேளுங்க கேளுங்க நம்ம. ஓ என்ன நீங்க அப்படி இப்படின்றார் வந்து காட்டின தெரியாதானே. இப்ப டச் ஆயிருக்காரு முபாரக் கூட. இன்ஷால்லா போக போக சரியா வரும் அவரு. இது அஞ்சூறு ரூபா நாளைக்கு விற்கிறது.
என்னம்மா என்ன நடக்கு? டெனிமெல்லாம் கொண்டு
மாஷா அல்லாஹ், நல்ல நல்ல கிரௌட் எல்லாம் உங்களோட சேவை தான் அது. நீங்கள் செஞ்ச ஹெல்ப் தான் அது, உதவி நிறைய.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலையம் இஸ்லாம் வீடியோவில் வந்த பரவாயில்ல.
சும்மா இருக்கீங்களா? அது பிரச்சனை இல்லை.
ஓ, நம்மளோட நம்மளோட கடை திறந்த வாழ கஸ்டமர் மஜாண்டே ஒவ்வொரு இதில் பற்றி என்ன நினைக்கிங்க?
என்ன ப்ரோ சின்ன ஐட்டங்கள் என்ன கிடைச்சிச்சா?
சட்டப்படி மிகவும் சிறப்பான முறையில் கிரௌடு
செல்ற மாதிரி விஷயம் நடந்துச்சா? ஆஃபரில் கிடைக்குதா ஐட்டம்?
மாஷா இல்ல, பிரச்சனை இல்லை.
நாங்கள் சின்ன வேர்ட்ஸ் எல்லாம் கிடைக்குதா இல்லையா உங்களுக்கு?
அந்த சகலதும் கிடைக்குது.
ஒரு சின்ன மாதிரிலாம் நடக்குதானே?
பொஷிர ஹெப்பி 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 சொல்லுங்களேன்.
மாஷா அல்லாஹ், எல்லாம் ஹாப்பி தானே? ஹாப்பி, சரி.
சிட்டி கேக் இன்னைக்கு மேலும் எங்களோட அறிமுகமாக இருக்கு.
வேறு வேறு யாராவது என்ன சொல்ல போகிறீங்களா?
City cake city cake city cake city cake எங்களோட அடுத்த
என்ன கிடைக்க சாமான் சின்னமாக இருக்குதானே?
ஓ சின்ன மாதிரி நான் தூக்கியாச்சு இதை.
ரைட். ஆஃபர் ஐட்டத்தில் இல்லை எல்லாம் சின்னமாக இருக்கா?
ஓ
உங்களோட ஃபோன் பார்த்து தான் நாங்கள் வந்தது.
ஜெசாக்கல்லா.
உங்களை பார்த்து தான் நாங்கள் வந்தது.
ரைட். ஐட்டம் எடுத்துட்டீங்க.
சரியா? நல்ல ஒஃபரில் ஒஃபரில் எடுத்தேன்.
ஆஃபரில் எடுத்தீங்களா இல்லை ஆஃபரில் எடுத்தீங்க? ரைட்.
உங்களோட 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 துணையில் நாங்கள் இதை எடுத்துகிட்டு போகிறோம்.
இருக்கி தானே? ஆஃபர் ஐட்டம் இருக்கி தானே? ரைட். ஜெசாக்கல்லா.
சரியா? நீங்கள் உங்களை பார்க்கலன்னா எங்களுக்கு தெரியாது, தெரியாது.
ஆ ஆ
ரெண்டு தரம் போட்டீங்க வீடியோ, ரெண்டும் பார்த்து தான் ரெண்டும்.
ஆ ஜெசாக்கல்லா. எங்கேருந்து வரீங்க?
நான் இந்த ஊர் இந்த ஊர் நான் இப்போ வந்து ஒன் ஹவர் என் உயிர் போக பார்த்து ரவுசர் ஒன்று எடுக்கிறதுக்கு.
இந்த ஊர்லேருந்து வரீங்க. எத்தனை மணிக்கு வீடியோ பார்த்தீங்க? ஆ ஏன் ஆக்கள் அப்படி க்ரௌட்.
ஓ, அப்படி கிரவுட்டு என் உயிர் போக பார்த்துச்சு ரவுசர் எடுக்கிறது.
என்ன பிரச்சனைண்டா ஏன் வேறு தெரியுங்க? ஏசி வேலை இல்லையா?
ஏசி எல்லாம் வேறு இது அப்படி மாதிரி கூப்பங்கடையில் நிற்கிற மாதிரி சனம், கூப்பங்கடை கூப்பங்கடையில் நிற்கிற மாதிரி சனம்.
அப்படி இருக்கு வெக்க ஏசியையும் தாண்டி வெக்க இருக்கு. அப்படி இருக்கு.
மூணு மூணு ரவுசர் எடுத்து அம்மான் போட்டு பார்க்குறேன்டா.
ரைட். சந்தோஷம் தானே?
சந்தோஷம்.
ரைட். நடக்கு.
எனக்கு என்ன வேலை இருக்கும், நடந்துட்டு இருக்கோம் உடுப்புகள்.
தென் ரைட். டெனிமோல் என்ன மாதிரி சொன்ன மாதிரி இருக்கா ஐட்டங்கள்?
ஓ, எல்லா சைஸும் சரியாக இருக்கு.
ஆ
தரமான உடுப்புகளை கொண்டு வந்திருக்காங்க.
ஏ எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் வந்த வரைக்கும் சரியாக ஏழு மணிக்கு வந்தோம்.
ஏழு மணிக்கு வந்தீங்க. சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஐட்டங்கள் இருக்கா இல்லை மற்ற ஐட்டங்கள் இருக்கா?
நடந்துட்டு இருக்குது இருக்குது நடத்திருக்கிறோம்.
என்ன மாதிரி? ரைட் ரைட். சந்தோஷம் தானே?
சந்தோஷம். ஓ, நாங்கள் சிட்டி சாயந்தரம் தான் கடையில் இருந்தோம்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்? சாயந்தரம்.
ஓ, பார்த்தோம் பார்த்தோம்.
ரைட். நம்மளோட வீடியோ பார்த்தீங்களா? ரைட். ஜெசாக்கல்லா. இது என்ன செக்ஷன் ப்ரோ? ஒஃபிஷியல் செக்ஷனா?
இது ஒஃபிஷியல் ஒஃபிஷியல் இது இது வந்து ப்ரிப்பேர்.
என்ன ப்ரோ இது? கடை நாம வரக்குள்ள எப்படி இருந்தது? இது என்னடா இது?
இது வந்து நீங்கள் மஜாமத்து இதில் எடுங்க, மேல் ரோ கீழ் ஃப்ளோரை விட்டு கொஞ்சம் கழிச்சிடுங்க.
ஆ ரைட் ரைட்.
ரைட், சொல்லுங்க.
இது என்ன ப்ரோ இது? நாங்கள் வரக்குள்ள எப்படி இருக்கலையே.
இது வந்து சார் இன்றைக்கு ஒஃபிஷியல்.
ஆ
அதாவது இன்றைக்கு நிறைய கஸ்டமர் ஆஃபர் போட்டதுனால பொஸ் என்ன மாதிரி அந்த குவாலிட்டி தரம், அந்த ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சரம், பொஸ் என்ன மாதிரி ஷர்ட், அதாவது டெனிம் ட்ரௌசர், அதாவது மற்ற ஐட்டங்களுக்கும் டுவெண்ட்டி பர்சன்ட் எல்ஓஎல்சி கார்டுக்கெல்லாம் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் கொடுத்ததால எங்களோட வாடிக்கையாளர் நாங்கள் எதிர்பார்த்ததை விட கூட வந்திருக்கிறோம்.
ம் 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 ம்
எதிர்பார்த்ததை விட கூட கஸ்டமர் வந்திருக்கிறோம்.
கூட வந்திருக்கேன்.
மாஷா அல்லாண்டு நல்ல ஹாப்பி, பஸ்ஸும் ஹாப்பியாக இருக்காங்க. அதே மாதிரி உங்களோட சேவை.
என்ன சார் என்ன பேசுகிறீங்களா? என்ன சொல்கிறீங்களா?
என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
முபாரக் பரவாயில்லை, பலமே ஆஃபர் போட்டுட்டு வாரவர். இந்த முறையும் இது போட்டால் மூணு ஆஃபர்லையும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லாட்டி வெளியெல்லாம் போட்டு வைப்பார். இந்த அளவுக்கு உள்ளுக்கு எடுத்து இப்படி மற்ற மாலை விட கொஞ்சம் நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இல்லை ஆ இப்போ நீங்கள் போட்டுக்கிற என்ன பிராண்ட்? எம் கிளாஸா?
ஓ, எம் கிளாஸ் கொஞ்சம் அந்த ஷைனிங் மாடல் அது கொஞ்சம் பார்த்தேன்.
எம் கிளாஸ் ட்ரைனிங்.
ஓகே, பிடிச்சிட்டு இந்த லைனில்.
ம் நிறைய கலர்ஸ் இருக்குது, செலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே, ஓ சந்தோஷம்.
ரைட், சந்தோஷம் தானே உங்களுக்கு?
மாஷா அல்லாஹ். இந்த பேர்னா முபாரக்கோட.
சார் நம்மளோட நிலவரம் இப்படி தான் இருக்குது. இந்த ஹ ஹஜ்ஜில் அந்த இது வராப்புல ஓ தலையில் தண்ணி அடிக்கல, அந்த ஹஜ்ஜில் மண்டை வெயில் சூட்டுக்கு அடிக்கிறாப்புல சரியான க்ரௌடாக இருக்கு.
விலங்கு விலங்கு ஆ விலங்கு
ஏசி போட்டோம் அப்புறம் தண்ணி.
பாருங்க.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட நிலவரம் இப்படி இருக்கு. நம்மளோட நிலவரத்தோட மோசமாக இந்த கடலை நிலவரம் இருக்கு. பார்த்தீங்கன்னா விளங்கும். ஆஃபர் ஐட்டம் வந்து நிறையான க்ரௌடாக இருந்துச்சு. நீங்கள் ஃபுல்லாக க்ரௌடாக பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வீடியோ வந்து ஓவரால் நல்லா ரீச் ஆகிட்டு ஒரு நாளைக்குள்ளே வந்து ஆறு லட்சத்துக்கிட்ட ரீச் போயிருக்கு. கடலை நிலவரம் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது. நாங்கள் வந்து பார்க்கக்குள்ளே வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வேறு லெவலில் வேறு மாதிரி மாறி இருக்குது. இப்போ வந்து ஆஃபர் ஐட்டங்கள் வந்து நிறைய சேல் ஆகிருக்குது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் பீஸ்னு சொல்லி நிறைய சேல் ஆகிருக்குது. மூவாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு மூணு சாரனாக இருந்தாலும் சரி, மற்ற இதெல்லாம் இருந்தாலும் சரி, இப்போ திரும்ப வந்து அந்த ஐட்டம் எல்லாம் வருதுன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. ஸோ பார்ப்போம், அதுக்கான நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்தோடனே திரும்பியும் கொட்டி திரும்பியும் அது என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் வந்து தரேன்.
அன்புல உள்ள எங்க சிவா சிவா கத்திரியா ரைட் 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 ஆ ரைட் ரைட்
என்ன ஆஜார் என்ன இது உங்களுக்கு பிரச்சனை? மாஷா
ரைட். நம்ம வெளியே கொண்டு போகலாம். வாங்க வா வெளியே போமா.
இந்த வா வா வெளியே வெளியே
கொஞ்சம் பொறுங்க, நாங்க வா வா. Right right
கொஞ்சம் இருங்க, இவ்வளோ வார கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரேன். இந்த அலாம் படத்துல பாரு.
ரைட். புரியாது இது கொஞ்சம் பொறுங்க, நான் சொல்றேன்.
இந்த
வர பேசுவோம் எல்லாம். என்னண்டா உண்மைக்குமே த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் பொருள் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் எடுங்க இல்லையா? மேலுக்கு ஆயிரத்தி இருநூத்தி கொடுங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அது உண்மையான பாருங்க, வெளியில பாக்கல. நான் என்ன சொல்ல, நான் வாய மூடிங்க. என்ன வாங்கலாம், கடைக்கு வராமலான்ட்டு இப்ப வந்த கொஞ்சம். ஆ ஆ நல்ல உள்ள பாவம். இவர் தான், இவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாரு பாவம். அலாம் இந்த அலாமுக்கு இப்ப தெரியும் இதெல்லாம். இது ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது.
உடனே அந்த படி என்ன பேக் வாங்கணும்.
பாருங்க.
பேக் வாங்கணும்.
சும்மா வரணும், உடுப்படுக்கலையா?
அப்படியே நீங்க மேலுக்கு போனா சரி, ஃப்ரீயா இருக்கு. மேலுக்கு ஆறுதலா பார்க்கலாம். போறாங்க அப்படியே மேலுக்கு போங்க, மேலுக்கு ஃப்ரீயா இருக்கு இடம். ஏய் கெசியர் நிர்மா பின்னாலே என்னால ஓடிடாத, பொறுமையாரு, எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆறு ரூபா போடு. ஆ
ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கம் அஸ்லாம்.
என்ன சார் உங்களை இங்கே காணக்கூடியதாக இருக்குது?
நான் உடுப்படுப்பேன், பெருநாளைக்கு உடுப்படுப்போம் வந்தேன்.
ஆ
உடுப்படுத்துட்டு நிற்க நான் போகிறோம்.
என்ன மாதிரி செலெக்ஷன்லாம் இருக்கா?
ஓ நல்ல செலெக்ஷன் நிறைய கிடக்குது, சீப்பாக இருக்குது, திறமை இருக்குது, நல்லா இருக்குது.
நான் எதிர்பார்க்கல நீங்கள் ஒரு நீங்கள் இருப்பீங்க.
நான் அவர் ஒரு அவர் எனக்கு அந்த முபாரக் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாற்பது வருஷ கூட்டாளி.
ஆ
மற்ற அதோட இவர் நிறுவனம் தொடங்கினதுலேருந்து நான் இவரோட இருக்கிற முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கே உடுப்படுக்கிறேன். நான் குடும்பம் எல்லாம் அப்படி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன்.
சந்தோஷமா இந்த க்ரௌட் இதுக்கு முதல்ல இப்படி க்ரௌடாக இருக்கா?
சரியான சந்தோஷம். ஓ இன்னும் இந்த முறை வந்து நான் என்ன பார்த்தேன், நான் ஒரு த்ரீ பவுண்ட் ஷர்ட் தரமான குவாலிட்டி ஷர்ட், அது மூவாயிரத்தி சின்ன பொறுமையான ஷர்ட் ஆக குறைஞ்சது ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபாய்க்கு என்னமோ கொடுத்தா போல. ஆக்கள்லாம் கிடந்து அள்ளுது, எங்களுக்கு ஏழாக போச்சு, ரெண்டு பொத்தானும் இல்லாமல் போயிட்டு
பார்க்க புதுன புதுன பார்க்க புதுன மாதிரி என்ன
அவ்வளோ க்ரௌடாக இருக்குது.
ஒரிஜினல் ஃபஸ்ட் குவாலிட்டி இது வந்து சார் இதே பாருங்க சார், நான் சும்மா போட்டு காட்டுறேன் பாருங்க.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த காலத்தை பொறுத்த அளவில் அது பெரிய ஒரு விஷயம். அது என்னமோ தெரியும், உங்களோட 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 பொஸ்ஸு பாபா, உங்களோட உங்களோட பொஸ்ஸுக்கு அடிக்கடி முஸ்பாத்தி வாரது,
இந்த குவாலிட்டியை பாருங்க, அழகான குவாலிட்டி. அப்புறம் பாஸ் இந்த பாருங்க, இதில் குவாலிட்டியை பாருங்க பாஸ். இது பார்த்தா
சும்மா கொடுத்து விடுவார், சும்மா கொடுத்து விடுவார். சந்தோஷமா இருக்கு.
ஜஸாக்கல்லாஹ்.
ஓகே.
வட்டி படுறது என்ன
சாரம் சாரம் இது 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 என்னண்டா மகன், சாரம் ஒரு டூ ஹவர்ஸ் கரண்ட் ப்ராப்ளம் ஆயிட்டு அப்போ ஸ்டோருக்கு போயிடலாம் ஆயிட்டு, அதால இங்கே கஸ்டமருக்கு கொடுத்துக்கலாம் ஆயிட்டு.
கோலும் வருது ஒரு பக்கத்தால். இன்னைக்கு எனக்கும் கோல் வந்து
அப்போ அதுக்கப்புறம் ஜெனியை கொண்டு அங்கே வச்சு ஸ்டார்ட் பண்ணி தான் சாரத்தை கொண்டு வரோம். வேற ஒன்றும் இல்லை. கோள்கள் வெறும் தான், அது கொஞ்சம் பொறுத்து கொள்ளணும். நல்ல விஷயங்கள் செய்யக்குள்ள அப்படி இப்படியெல்லாம் வரும், கொஞ்சம் பயப்படப்படா. நீ என்ன என்ன மச்சான் அப்படி பயப்படுற மாதிரி இருக்கிற?
நமக்கு புதுசு, நீங்க அனுபவ நீங்க அனுபவப்பட்டால் நமக்கு புதுசு.
பயப்படாத மச்சான், நல்லது செய்யக்குள்ள. இல்லை இல்லை அனுபவப்பட்டா இப்போ தான் வந்தீங்க, கொஞ்சம் பொறுங்க. அதான் மக்களுக்கு நல்ல சாமானை கொடுப்போம். நீங்கள் செய்யற நல்லதுதான். நீங்கள் இப்போ சொல்லி தான் பாருங்க எவ்வளோ சந்தோஷமா வந்தீங்க. ஆ இந்தாங்க பிஸ்மில்லா. இதுதான் ஒரிஜினல் ட்ரிபிள் நைன் சாரம். இந்த ட்ரிபிள் நைன் சாரத்தையும் இன்றைக்கு இப்போ இது மாறி தூக்கி வந்துட்டார், பிரச்சனை இல்லை. அதையும் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு வந்தாரு, ஒன்றும் அவதிப்படாமனா எல்லாருக்கும் சாமா இருக்கு. இந்தாங்க பிஸ்மில்லா, ஒன்றும் அவதிப்படாம எடுங்க, சும்மா சும்மா எடுங்க, பிரச்சனை இல்லை, பயப்படாம. சரியா? இந்தாங்க இன்றைக்கு நான் லேபிள் கெஷியர்ல பாத்துக்கோங்க, காசு கூட எடுக்காதங்க. நாங்க நிருபன் இந்த சாரம் ஒண்ணு வச்சுக்க. இதே சாரம் மூணுக்கு ஆயிரம் ரூபாய் கூட போட்டுறாது, பத்து ரூபா கூட போட்டுறாது. இதெல்லாம் இந்த சின்ன கடையில இருந்து வர கஸ்டமர் சரியா?
அவடத்தை அவடத்தை கொடுத்தா நல்லா.
இப்படி பிள்ளைகளாகி தான் இப்ப பிள்ளைகள் தூக்கிட்டு வருது. இவங்கெல்லாம் தேவை. ஆ சரியா, கொண்டு நொந்துக்காது.
ஆ
அது படம் மூணு அது படம் எல்லாருக்கும் தாரு, எல்லாருக்கும் தாரு. உள்ள கூட ஆ மேலே அனுப்புறேன். என்ன அது படம் அது படம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
இல்லை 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 இந்த
ஆ உங்களை அங்கேயும் தாரேன் தாரேன்.
ஆ ஆ
எல்லாம் ஆ என்ன மூணு எடுத்தா ஜாம எடுங்க.
ரைட் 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 ரைட். இங்கே அவடத்தை அவடத்தை கொடுக்குமா? அவடத்தை கொடுக்குமா? அடிச்சு நொறுக்குவாங்க இருக்கு.
பயப்படாம இருங்க, பிரச்சனை அங்கே கொண்டு கொடுத்தாச்சு.
சாரன் அவடத்தை அவடத்தை கொடுத்தா ஈஸியாக இருக்கு. அவடத்தை எடுத்துட்டே போ அப்படியே.
ஆ ரைட் ரைட். மத்திய வெட்டுங்க, மத்திய வெட்டுங்க. உள்ள போங்க மகள், உள்ளுக்கு மேலுக்கு ஆட்டம் ஃப்ரீயா இருக்கு, மேலுக்கு போய் பாருங்க.
நாம இதோட நமக்கு போதும். ஏலா இனி ஏலடா என்னால் ஏலா நடக்குது. ஆ
உங்களோட லைவ்லாம் நாங்கள் விரும்பி பார்ப்போம்.
ஜசாக்கல்லா ஜசாக்கல்லா. வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க.
ஓ, நிறைய பார்ப்போம்.
எவ்வளோ காலமா முபாரக்கில் எவ்வளோ காலமாக முபாரக்கில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
டைம் எடுத்து டைம் எடுத்து பார்ப்போம். நான் நினைக்கிற மாத்திரத்தில் ஒரு ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே நினைக்கிறேன்.
ஆரம்பத்துலேருந்து. அப்போ பழைய கஸ்டமர் நீங்கள். ஓ old customer, gold customer, old customer and gold.
ஆமாம், அவர் அந்த ஆளுங்க எங்களை அடையாளம் கண்டுருவார் டக்குண்டு.
நாற்பது. சந்தோஷம். ஜசாக்கல்லா.
சரியா.
என்ன என்ன நடந்துச்சு? எடுத்தீங்களா உடுப்பு?
எடுத்தோம், நல்ல உடுப்புகள் எடுத்திருக்கோம். ஆஜார் எங்களுக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகளை தந்துட்டு அள்ளி தந்துட்டே இருக்கிறார்.
ஆ ஆ தந்தீங்க.
அவர் கொடவாளில் தானே அவர் இந்த ஊர்.
குவாலிட்டியாக இருக்கா உடுப்பு?
ஆ மாஷா அல்லா, இங்கே அவரோட குவாலிட்டியாக அடிக்கிறதுக்கு யார் இருக்கிறாங்க?
எப்படி ஃபேப்ரிக்?
ஒரு ஆள் ரெண்டு எடுக்கணும். இப்படி ஒரு ஆள் ரெண்டு எடுக்கணும், ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும்.
நான் நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
நான் நாங்கள் பிறந்த அடுத்த வருஷம் நைன்டி நைன் நைன்டி நைன் தானே?
என்ன சொல்கிறீங்க? யா
நைன்டி நைன் தான் நான் பிறந்தது, தொண்ணூத்தெட்டு. இப்போ அது அது அந்த வருஷத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க.
ஆஹா
அப்போ கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷம்.
ஓ
இருபத்தாறு வருஷம். இங்கே இங்கே இருக்கிற உடுப்பெல்லாம் எப்படி குவாலிட்டியாக இருக்கா?
குவாலிட்டியாக இருக்குது. நான் வெளியில் வேலை செய்கிற ஒரு ஆள். நான் கேண்டியில் வேலை செய்கிறேன்.
ரைட்.
எனக்கு அங்கே பர்ச்சேஸ் பண்ணுறத விட நான் இங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணுறதுல எனக்கு மனநிறைவு உண்டு. நான் நீண்ட காலமாக கேண்டியில் டவுனில் நாங்கள் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இந்த நிறுவனத்தை நடத்துகிற அந்த உரிமையாளர் கஸ்டமரை நல்ல முறையில் மதித்து கஸ்டமருக்கு தேவையான உதவிகளை செய்து அப்படியே அந்த கடையை கொண்டு போகிறார். அதான் இந்த இந்த கஸ்டமர் கூடுதலாக இருக்கிறதுக்கு காரணமும் அதான்.
இவ்வளோ இவ்வளோ
அது ஒரு முன்மாதிரி. மற்ற ஒரு கடை இந்த- இந்த நிர்வாகத்தினருக்கு இந்த கடையுடைய உரிமையாளர் ஒரு முன்மாதிரி.
ரைட்,
வயது குறைந்த ஒரு ஆளாக இருந்தாலும் நல்ல முன்மாதிரியான ஒரு ஆள்.
அனுபவத்தில் நல்லா.
யா.
Right, thank you sir. இதுக்கு மேலே எல்லாம் உங்களோட இருந்து விடைபெறும் நாங்கள்
நாங்கள் இதுவரை இனி பெருநாள் முடிய.
Lala pitch top. ரைட்.